Hi friends, welcome to Nextday three sixty. உடல்நலம் சார்ந்த பல பதிவுகளை தொடர்ந்து நம்ம சேனல் மூலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்மளோட வியூவர்ஸ் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, முகத்தில் படரும் கருமை நீங்குவதற்கு ஏதாச்சும் வழிகள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் முகத்தில் இருக்கும் மங்கு மறைவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ இந்த ரெண்டுமே வந்து ஒரே விஷயத்தை தான் குறிக்குது. நிறைய பேர்த்துக்கு நீங்க முகத்துல பார்த்துருப்பீங்க, இங்கனக்குள்ள ஆரம்பிச்சு அப்படியே நெத்தியில இருந்து இங்கெல்லாம் அப்படியே கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா அப்படி வந்து படர்ந்து இருக்கும். இதைத்தான் வந்து மங்கு அப்படின்னு சொல்லுவோம். melasma அப்படின்னு ஆங்கிலத்துல வந்து சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி இருக்கும் பாக்குறதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வானத்தை பாத்தீங்கன்னா மேகம் அங்கங்க இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி நம்மளுடைய முகத்துல அங்கங்க திட்டு திட்டா மேகம் மாதிரி அந்த கருமை வந்து படர்ந்திருக்கும். இதைத்தான் வந்து மங்கு அப்படின்னு சொல்லுவோம். இதை மறையிறதுக்கு எளிமையான ஹோம் ரெமடிஸ் ஒரு ரெண்டு ரெமடிஸ் வந்து நான் சொல்ல போறேன். ஒன்று வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது, இன்னொன்று மூலிகை பொடியாக வாங்கி நம்ம பயன்படுத்துறது. ஸோ இந்த ரெண்டுமே வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு, நிறைய பேத்துக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதனால இந்த வீடியோ நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம வீடியோஸை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கூடயே பெல் ஐக்கன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னா, நம்ம வீட்லேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, வெந்தயம் உங்கள் எல்லார் வீட்லையும் இருக்கும் இல்லையா? இந்த வெந்தயம் உங்கள் முகத்துல பேஸ்டா அடிக்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்து நைட்டே வந்து ஊற போட்டுருங்க. ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி ஊற போட்டுருங்க. ஒரு பன்னெண்டு மணி நேரமாச்சு மினிமம் இது ஊறணும். ஸோ ஊறி முடிக்கவும் காலையில எந்திரிச்சு இந்த வாட்டரெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு வெந்தயத்தை மட்டும் அடிச்சு பேஸ்ட் ஆக்கி எடுத்துக்கோங்க. இது கூட தயிர் வந்து தேவையான அளவு, ஒரு ஆஃப் எலுமிச்சை வந்து புளிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பேஸ்ட் பதத்துல வந்து கிடைச்சிருக்கும். அதை எடுத்து அப்படியே முகத்தை சுத்தி அப்ளை பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் கருமை இருக்கோ அங்கெல்லாம் நீங்க அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிட்டு ஒரு fifty minutes or thirty minutes கழிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்க. இது உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பண்ணுங்க. முடிஞ்சா வாரத்துல ரெண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் வந்து யூஸ் பண்ணுங்க. ஸோ இதை ட்ரை பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மங்கு வந்து படிப்படியா அப்படி மறையிறத நீங்க ஒரு த்ரீ மந்த்ஸ்ல வந்து டோட்டலா அதுல இருந்து மறைந்து உங்களுடைய ஃபேஸ் வந்து மாறிட்டு வரதை உங்களால ஃபீல் பண்ண முடியும். ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, கடையில கிடைக்கக்கூடிய மூலிகை பொடிகளை வாங்கி நம்ம கலந்து பயன்படுத்துறது. ஸோ இதுக்கு ஒரு ஐந்து வகையான மூலிகை பொடிகள் தேவை. ஸோ அது என்னென்ன அப்படின்றத இப்போ நான் ஷேர் பண்றேன். கற்றாழை பொடி, குப்பைமேனி பொடி, ஆவாரம்பூ பொடி, ஓரிதழ் தாமரை பொடி, ரோஜா இதழ் பொடி. இந்த ஐந்துமே வந்து தேவை. ஐந்துமே ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் அல்லது நூறு நூறு கிராம் நீங்க வாங்கிக்கோங்க. வாங்கி ஒன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு கண்ணாடி பவுல்ல போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் ஃபேஸ்ல அப்ளை பண்ணணுமோ அப்போ ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ உங்க ஃபேஸுக்கு தகுந்த அளவு எடுத்து மிதமான சூடு உள்ள தண்ணீர்ல இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட் பதத்துல மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிட்டு இதை ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரலாம் அல்லது குளிச்சுட்டு வரலாம். இந்த பொடிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆன்லைனில் பை பண்ணுற லிங்க் நான் கொடுக்குறேன். செலக்ட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. இல்லை நாட்டு மருந்து கடையிலையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதையும் பயன்படுத்தி பாருங்க. இதில் நான் சொல்லியிருக்கக்கூடிய பொடிகள் எல்லாமே இயற்கையான முறையில் ஸ்கின்னுக்கு க்ளோயிங் தரக்கூடிய பொடிகள். ஸோ ரொம்ப சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு இந்த melasmaல இருந்து வெளியே வர்றதுக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெண்டு மெத்தடில் எது ஓகேவோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் ஒன்றை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அதை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றது கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் அதை நீங்கள் என் கூட வந்து கமெண்ட் பாக்ஸ் மூலமாக வந்து கேட்கலாம். இதில் ஷேர் பண்ணியிருக்கக்கூடிய டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனல் லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக சேனலை மறக்காம நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடயே பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு உடல் நல தகவலுடன் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.